கேப்டன் அவருடைய இந்த இரங்கல் செய்தி கேட்டு ரொம்ப நாங்கள் ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். குறிஞ்சிப்பாடி ஒன்றியத்தினுடைய பொறுப்பாளர்கள் நாங்கள் கடலூர் மாவட்டத்திலிருந்து வருகின்றிருக்கிறோம். அவருடைய நல்ல உள்ளத்திற்கும் அவர் இந்த ஏழை மக்களுக்காக பல ஆண்டுகளாக பல இந்த வேலைகளை செய்து நல்ல முறையில் எங்களுக்கு தீர்ப்பு கொடுத்திருக்கிறார். இந்த அவருடைய இரங்கலை நாங்கள் ஆழ்ந்த வருத்தத்துடன் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் இந்த நாட்டிற்கு இவர் வருவார் என்று நினைத்தோம், ஆனால் வரவில்லை. நாங்கள் என்ன செய்வது? இதை இறைவனிடம் நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். அவருடைய ஆன்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறோம்.
கேப்டன் அண்ணா மிகவும் நல்லவர், ரொம்ப தங்கமானவர், இரக்கம் குணம் படைத்தவர், மக்களுக்கு அன்னதானம் அள்ளி வாரி கொடுத்தவர். அவர் நடிகராக இருந்தும் சரி, அவர் அரசியலில் இறங்கியும் சரி, ரொம்ப வல்லவராக இருந்தார். இருந்தாலும் எனக்கு ஒரு மனசு கஷ்டம் வந்து அவர் ஒரு முதல்வர் ஆவலையேன்ற ஒரு மன வருத்தம் தான். அது வந்து என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. அவர் ஆன்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அவரை பார்க்கறதுக்காக நான் இது வரைக்கும் எல்லா தலைவர்களும் இறந்து நான் வந்ததில்லை. இதான் ஃபர்ஸ்ட் டைமு அண்ணாவை பார்க்கணுன்னு வந்திருக்கேன். அவர் நல்ல முறையில் அவர் வந்து சாந்தி சாந்தி அடையணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். அவர்கிட்ட ரொம்ப பிடிச்சது வந்து என்னது, தர்மம் தலை காக்கும். அவர் வந்து ரொம்ப தர்மம் பண்ணுவார். அதுவும் இல்லாத ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருப்பார், ரொம்ப அழகாக இருப்பார். அவரோட நடிப்பெல்லாம் வந்து ஊமை விழிகள்லாம் அவ்வளோ அருமையாக நடிச்சிருக்காரு. ஆம்ஸ்ட்ராங் இதெல்லாம் வந்து ஒரு கொள்கையோடு நடித்த ஒரு நல்ல பேரறிஞரோட அண்ணா, என்னோட உடன் பிறப்புன்னு தான் சொல்ல முடியும். அவர் இழந்தது மிகவும் மக்களுக்கு ரொம்ப பெரிய ஏமாற்றமாக இருக்குது. அவர் எங்கிருந்தாலும் அவருடைய இரங்கல் வந்து நல்ல முறையில் அமையணும்.
அவர் மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு நீங்காத கேப்டன்.
அவர்
வந்து இது காஞ்சிபுரத்துலேருந்து வரோம். ஆமாங்க.
கேப்டன் கிட்ட உங்களுக்கு பிடிச்சது என்ன விஷயம்?
நான் அவரோட கேரக்டரு, உதவி குணம் தான் மெயினாக. எல்லாமே எல்லாருக்கும் எல்லா உதவியும் பண்ணுவார். இது ஏழை மக்கள் எல்லாருக்கும் வந்து சாப்பாடு போட்டிருக்காரு எல்லாருமே. அதுதான், வேறு ஒன்றும் இல்லை.
ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு எங்களுக்கெல்லாம் வந்து சாப்பாடெல்லாம் வந்து அவர் தாங்க. அதுக்கு முன்னெல்லாம் பொட்டலம் சாப்பாடு தான். இப்போலாம் வந்து எங்களை உட்கார வச்சு தட்டில் சாப்பாடு வருது, எல்லா வெரைட்டிஸும் வருதுன்னா அது காரணமே விஜயகாந்த் தாங்க. அவர் தலைவர் இல்லைன்னா நாங்கள் உண்மையிலேயே ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போங்க. எங்களுக்கு அவர் நிரந்தர தலைவராக இருந்தால் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்போம் நாங்கள் தங்கத்துக்கு. அவர் இப்படி உடம்பு சிரமமான இறந்ததுக்கு எங்களை ரொம்ப ரொம்ப நாங்கள் ரொம்ப வருத்தப்படுறோம், வேதனைப்படுறோங்க நாங்கள்.
எங்களுக்கு உயிர் மூச்சு. கேப்டன் வந்து வாரி வழங்குற வள்ளல், நல்ல மனசுக்காரர், நல்லா அவர் ஆத்மா நல்லா சாந்தி அடையணும்.
அவரை பார்க்கணும்னு நினச்சோம், அவரை வந்து பார்த்துட்டோம். எங்களுக்கு நிதானமாக பார்க்க விட்டாங்க. பொறுமையாக அவரை பார்த்துட்டு வந்தோம். அவருடைய நல்ல எண்ணம், அவருடைய நல்ல குணம் இனிமேல் யாரும் வராது. கடைசியாக இருந்த ஒரு நல்லவரை நாங்கள் இழந்துட்டோம். இதுக்கப்புறம் எந்த ஒரு நல்லவரையும் நாங்கள் பார்க்க போகிறது கிடையாது. இது இருந்த இந்த உலகத்தில் ஒரே ஒரு கடைசி நல்லவர்னா அவரை தான் நாங்கள் சொல்லுவோம். அவர் நடிப்பு நல்லா பிடிக்கும். அவரை முதல்ல எனக்கு அறிமுகம்னா நடிப்புல இருந்து தான் வந்தார். அந்த நடிப்பு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. போக போக அவருடைய கட்சிக்கு வந்த பிறகு அவர் செய்த நன்மைகள் எதுவாக இருந்தாலும் தட்டி கேட்கிறாரு. இவங்க தான் அவங்க தான் இல்லை, எதிர்த்து கேட்கிற ஒரு நல்ல குணம் உள்ளவர் அவர் மட்டும்தான். பின்னாடி என்ன பேசுறாங்க, முன்னாடி என்ன பேசுறாங்க, அதெல்லாம் அவர் பார்த்ததே கிடையாது. நான் கேட்பேன், இப்படிதான் நான் இஷ்டம்னா இருங்க, இல்ல போங்க, அந்த மாதிரி ஆட்சி ஆண்டவர் அவரு. இன்னும் ஒரு முதலமைச்சர் இல்லாத போயிட்டாருங்கிற ஒரு வருத்தம் எப்பவுமே எல்லாருக்கும் இருக்கும். இதுக்கப்புறம் யாரு யாருன்னா அவர் ஒருத்தர் இருந்திருந்தா அடுத்த முதலமைச்சராக இருந்திருப்பாரு. அந்த வாய்ப்பு இல்லாத போயிடுச்சு. நல்லவர் போயிட்டாரு, அடுத்த நல்லவர் இதுக்கப்புறம் பார்க்க போறது இல்லை.
நாங்கள் வந்து இலங்கை தமிழர்கள் சார்பாக வந்திருக்கிறோம். இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா 106 அகதி முகாம்கள் இருக்குது. 90ஆம் ஆண்டுலேருந்து எங்களுக்கு கேப்டன் அவர்கள் வந்து அங்கேருந்து வந்த மக்களுக்கு எங்களை இப்போ எல்லா முகாமும் மக்களுக்கும் வந்து உணவு அளித்தார் அந்த நேரத்தில். அது மட்டும் இல்லாமல் இலங்கை தமிழோட உரிமைக்காக பல்வேறு பிரச்சனைகள் குரல் கொடுத்தார். இன்றைக்கி நேற்று பார்த்திங்கன்னா எல்லா முகாம்லையும் ஒவ்வொரு மக்களும் சேர்ந்து அவருக்கு பேனர் வச்சு கண்ணீர் விட்டு அந்த இங்கே வர முடியாதவங்களாம் அந்தந்த இடங்கள்ல இருந்து கண்ணீர் அஞ்சலி செலுத்தினாங்க. நாங்கள் இன்றைக்கி வந்திருக்கோம். இப்போ எங்களுடைய ஈழ எழுதிய மறுவாழ்வு கழகம் தந்தை செல்வா அவர்களுடைய மகன் சந்திரகாசன் ஐயா அவர் சார்பாக வந்திருக்கோம். அவரால் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள முடியாதனால அவர் சார்பாக அவர்களுக்கு வந்து அஞ்சலி செலுத்த இன்றைக்கி வந்திருக்கிறோம். அந்த இரங்கல் செய்தி இங்கே கொண்டிருக்கிறோம். அவர் கொடுத்து அனுப்பியிருக்கிறாரு. ஆகவே ஒட்டுமொத்த எங்களுடைய இலங்கை மக்கள் சார்பாக அவருடைய ஆத்மா சாந்தி அடைய எங்களுடைய அஞ்சலியை நாங்கள் செலுத்துகிறோம். அவருடைய தனி ஒரு பற்று இருக்குது இலங்கை தமிழர் மேலே அவருக்கு. அதனால் இன்றைக்கி இந்த இழப்பை வந்து எல்லாருமே ரொம்ப ஒரு இன்றைக்கி முகாமில் இருக்கின்ற மக்கள் வந்து மிகுந்த கவலையோடு இன்றைக்கி இருக்கிறாங்க. நிறைய பேர் வர்றதுக்கு காத்திருக்காங்க. ஆனால் இந்த கூட்டத்தில் வர முடியாதனால அதனால் அந்தந்த முகாம்களையும் செய்கிறாங்க. அவர் செய்த உதவிகள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு முகாம்களையும் பார்த்திங்கன்னா அந்த 90ஆம் ஆண்டு வந்த நேரத்தில் முதல் அவர்கள் கொடுத்தது உணவு தான் எல்லாருக்கும். முகாமுக்கே வந்த மண்டபம் கேம்புக்கெல்லாம் அவர் நேரடியாக வந்து உணவு கொடுத்தார். அதுவும் இல்லாமல் ரசிகர் மன்ற ஊடாக ஒரு முகாம்லையும் உணவு எடுத்து கொடுத்தாரு. அவர் பல்வேறு தனிப்பட்ட அவர்களுக்கு ஒருவருக்கும் உதவிகள் செய்திருக்கிறாரு. கஷ்டப்பட்டு அவங்க வீடு தேடி போனவங்களுக்கு உதவி செய்திருக்கிறாரு. இப்படி பல உதவிகளை எங்களுக்காக செய்திருக்கிறாரு. அது மிகுந்த ஒரு அவருடைய அதான் மனித நேயம், அதுதான். அதுக்காக தான் நாங்கள் எல்லாருமே ரொம்ப அவருடைய அரசியல் நடிப்பெல்லாம் தாண்டி அவருடைய மனிதநேய பணி மிகுந்த ஒரு கவலையோட ஒரு பேர் இழப்பு தான் எங்களுக்கு. இருந்தாலும் அவருடைய நினைவுகள் என்றைக்கும் எங்களோட இருக்கும் தொடர்ந்து.
என்னுடைய பேர் மாரியப்பன். நான் வந்து திருநெல்வேலியிலேருந்து வர்றேன். இவர் ரசிகர் மன்றத்திலேருந்து அவர் கூடயே பயணிச்சிட்டு இருக்கேன்.
பாபநாசம் விக்ரமசிங்கபுரத்தினுடைய புனித மரியன்னை மேல்நிலைப் பள்ளியில் நம்ம கேப்டன் வந்து படித்தார். அதே பள்ளியில் தான் நானும் 8 வருஷமாக படித்தேன். இன்றைக்கும் அவருடைய ஃபோட்டோ வந்து முன்னிலை வாயிலில் இருக்குது. அப்படிப்பட்ட தலைவன் இன்னைக்கு இழந்திருக்கிற போது நான் நேற்று செய்தி கேட்டவுடனே கிளம்பி வந்துட்டேன். ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. நல்ல மனிதநேயமிக்க மிக்க தலைவர். இன்றைக்கி அவர் மொத்தமே தமிழ்நாடே நல்ல தலைவரை இழந்துட்டாங்க. இப்போ வந்து பல பேர் மீம்ஸ் போட்டாங்க. மீம்ஸ் போட்ட ஆட்கள்லாம் இப்போ வந்து அவர் நல்லவர் வல்லவர் அப்படின்னு பேசுகிறாங்க. இது முதலே இவங்க தெரிஞ்சுட்டாங்கன்னா இந்த தலைவர் இன்றைக்கும் முதல்வராக இருப்பார். இன்றைக்கி மக்களுக்கு நல்ல பணியை செஞ்சுருப்பார். அப்பேற்பட்ட நல்ல தலைவனை இழந்து ஓடும்போது எங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அவர் படித்த பள்ளியில் நானும் படித்து பயணித்து வந்தேன்னா இன்றைக்கி அவர் இழந்து ஓடும் போது எங்கள் பள்ளி மாணவர், முன்னாள் மாணவர் எல்லாருமே நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். அவர் ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லி இறைவனை வேண்டுகிறேன். விஷயம்னா அவர் வந்து உதவி பண்ணுவார். அவர் இந்த காது கேளாத பள்ளி, கண் தெரியாதவர்களுக்கு உதவி பண்ணுறது, இப்படி நிறைய உதவிகள் பண்ணுவார். அவர் ஒரு ரசிகர் மன்றம் இருக்கும்போது எங்களையும் பண்ண, எங்களை ரசிகர் மன்றத்தை நற்பணி மன்றமாக மாற்றினதே அவர் தான். அப்பேற்பட்ட தலைவர் இன்னைக்கு இழந்து ஓடும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. இன்னைக்கு அரசியலில் அன்றைக்கி இருந்திருந்தாருன்னா இன்றைக்கி அவர் தான் இன்றைக்கி ஒரு முதலமைச்சர். அவர் கோவப்படுவாரே தவிர, கோவப்பட்டாருன்னா அது காரணம் இருக்கும். அது மக்கள் நிறைய பேருக்கு புரிஞ்சுக்க மாட்டாங்க. அவர் கூட 15 ஆட்கள் எங்களுக்கு தெரியும். அவர் கோவப்பட்டாருன்னா அதுக்கு பின்னால் என்ன காரணம் இருக்குங்கிறது தெரியும். அப்பேர் சாதாரண மக்களுக்கு வந்து தெரியாது. இப்போ பேசுகிறாங்க, நல்ல தலைவரை இழந்துட்டோம் இழந்துட்டோம் சொல்லி. அது முதலே தெரிஞ்சிருந்தாங்கன்னா இன்றைக்கி நல்ல தலைவர் நம்ம இழந்திருக்க மாட்டோம்.
திருவண்ணாமலை வடக்கு மாவட்டம் திருவண்ணாமலை நம்முடைய கேப்டனுடைய சொந்த நாங்கள் கிடையாது வந்து இது என்னுடைய உயிர் பிறப்பு வந்தவர் கேப்டன் வந்தவர் வந்து மக்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்தார் பற்றிய கேப்டன் வந்தவர். அவர் வந்து அதே மாதிரி வந்து டிசம்பர் மாதம் அவர் வீட்டார் பற்றி போய் அவர் வந்து அவரு பெருந்த காமராஜர் போல தான் வந்து அவர் வந்து ஒருத்த நீக்கி வந்து நேற்றோட பாக்கெட்டில் திரும்பி டிஸ்டிங் பண்ணும்போது அவர் பாக்கெட்டில் ஒரு ரூபாய் கையில் காசு கிடையாது தெரியுமா அவர் கையில். இது உண்மை. நேற்று வந்து 7:30 8 மணி 8:30 மணி நாங்கள் போகிறோம் போய் அவர் பாக்கெட்டில் ஒரே ஒரு ரூபாய் பாக்கெட்டில் காசு கிடையாது அவர்கிட்ட. அதே மாதிரி காமராஜர் போல் வாழ்ந்த மனுஷன் வந்து அவர் வந்து அவர் எங்களுக்கு வந்து அவர்கிட்ட எனக்கு 10 ரூபா கொடு, 10 ரூபா வாங்கின கேட்க வரலப்ப அவர் வந்து அவர் இது புண்ணியமான தெய்வம் வந்து அவர் வந்து அவரை நிம்மதியாக வந்து இந்த போலீஸ் காவல்துறை வந்து கொஞ்சம் பாராமட்டு வச்சு நல்லா இருக்கும் போய் நம்மளுக்கு வந்து ஒரு
பூமியில் பிறந்த புண்ணிய மனுஷங்க வாழும் வள்ளல் மறந்து விட்டார். இனிமேல் இது போல் ஒரு மனுஷன் பிறக்கிறது ரொம்ப கஷ்டம். மக்களுக்கு இருந்த நான் சொந்தமாக சம்பாதித்த பணத்தை எல்லாம் மக்களுக்காக செலவு செய்தவர். மக்கள் நல கூட்டணியில் ஒரு வாய்ப்பு கொடுத்து முதலமைச்சர் ஆகியிருந்தாங்கன்னா இன்றைக்கி அவரை தவிர வேறு யாரும் அடுத்த முதல்வராக வந்திருக்கவே முடியாது. மக்கள் வந்து இன்றைக்கி வர இவ்வளோ கூட்டங்கள் அன்றைக்கி ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா கேப்டன் தான் முதல்வராக இருந்திருப்பார். அடுத்த 5 ஆண்டு, அடுத்த 5 ஆண்டு 10 வருஷமும் அவர் தான் முதல்வராக இருந்திருப்பார். நல்ல மனிதன் முதல்வராக இருந்திருந்தால் காமராஜர், அறிஞர் அண்ணா, எம்ஜிஆர், கலைஞர், ஜெயலலிதா மாதிரி பீச்சில் அவருக்கு ஒரு இடம் வச்சுருந்தா நல்லா இருந்திருக்கும். இனிமேல் இப்போ கூட வைக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இது போல் ஒரு மாமனிதன் சுயநலம் இல்லாமல் மக்களுக்காக உழைச்ச மாமனிதன், இந்தியாவிலே சிறந்த குடிமகன் என்று அப்துல் கலாம் கிட்டே பரிசு வாங்கினவர். இவருக்கு பீச்சில் ஒரு இடம் கொடுத்தா கண்டிப்பாக வரலாறு அடுத்த வர தலைமுறை இவரை பார்த்தாவது மனுஷன் இப்படி தான் வாழணுன்ற ஒரு அடையாளமாக கேப்டன் இருப்பார். எம்ஜிஆருக்கு அடுத்து கருப்பு எம்ஜிஆர்னு பேர் எடுத்த ஒரே நடிகர், மக்கள் தலைவர் கேப்டன் ஒரே ஆள் மட்டும்தான். அதனால் கேப்டனை அடுத்து பீச்சில் இடம் கொடுக்கறதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். வரலாறு பேசும், மனிதர்கள் இப்படி தான் வாழணும் அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு நம்ம கேப்டன். மனித நேயம்தான், மக்கள் மனித நேயம்தான்.
மனிதர்
இல்லைன்னு வரவங்களுக்கு அத்தனை பேருங்க கேட்டார். ஒவ்வொருத்தரும் அவங்க விளம்பரத்துக்கு தான் பிறந்த நாளை கொண்டாடினாங்க. வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாடின ஒரே தலைவர் எங்கள் கேப்டன் மட்டும்தான். இது வரைக்கும் எவ்வளோ அவருடைய சொந்த சொத்துக்களை மாறி கொடுத்தாரு. அவரை நம்பி நாங்களும் எங்கள் சொந்த பணத்தை தான் மக்களுக்காக நிறைய செலவு பண்ணியிருக்கோம். கேப்டன் ஒருவரை நம்பி தான் நாங்கள் செய்திருக்கோம். நாங்கள் ஒவ்வொருத்தரும் சொந்தமாக சம்பாதித்த பணத்தை கேப்டனுக்காக, கேப்டன் வழியில் அவர் எப்படி செலவு செய்தாரோ அதுமாரி நாங்களும் எங்கள் சொந்த பணத்தை ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் அவருக்கு மக்களுக்கு வறுமை ஒழிப்பாக எங்களால் முடிஞ்ச உதவிகள் நிறைய செய்துக்கிட்டு வரோம். இனிமேலும் செய்வோம். அடுத்து விஜய பிரபாகரனுக்கு இருக்காரு, கேப்டனை விட அவர் சிறப்பாக செயல்படுவார். அந்நியாரை விட மாட்டாங்க, கட்சியை தூக்கி நிமித்துவாங்க. கண்டிப்பாக எங்கள் அந்நியார் ஜான்சி ராணி மாரி வருவாங்க, முதல்வர் ஆவாங்க. தமிழகத்தில் அடுத்த ஜெயலலிதா விட மிச்சமான ஆட்சியை எங்க அண்ணியார் கொடுப்பாங்க. பீச்சில் இடம் கொடுக்கணும், கேப்டனுக்கு கொடுக்கணுங்க.
தமிழ்நாடு இப்ப உயிர் உயிர் படுறாங்க.
சிறந்த மனிதருங்க, இந்தியாவிலே சிறந்த மனிதருங்க.
இப்போ
எங்க இந்தியாவிலே இல்ல உலகத்துல எங்க ஒரு அசம்பாவிதம் நடந்தாலும் முதல்ல சொந்த பணத்தை எடுத்து முதல்ல கொடுக்குற கேப்டன் தான்.
உயிர் படுறாங்க.
அதிகாரத்தில் இருக்கும்போது கூட சரிங்க, எந்த முதலமைச்சர் கொடுத்தாங்க, யார் கொடுத்தாங்க? கட்சி நிதியும் கொடுக்கல, சொந்த நிதியும் கொடுக்கல. ஆனா சொந்தமா உழைச்சி சொந்தமா சம்பாதிச்ச பணத்தை எங்க பூகம்பம் நடந்தாலும் எங்க ஒரு அழிவு நடந்தாலும் முதல்ல லட்ச லட்சமா கொடுக்குறவரு கேப்டன் ஒரே ஆள் தானுங்க. யாருங்க இது வரைக்கும் கொடுத்துருக்காங்க? எந்த முதல்வர் கொடுத்துருக்காங்க சொல்லுங்க?
தமிழ்நாட்டுல
எந்த அமைச்சர் கொடுத்துருக்காங்க? எந்த எம்எல்ஏ கொடுத்துருக்காங்க? எந்த மத்திய அமைச்சர் கொடுத்துருக்காங்க? மத்திய ஆட்சியில் இருக்கிறவங்க யார் கொடுத்துருக்காங்க? ஒரு தனி மனிதன் சொந்தமாக சம்பாதிச்ச பணத்தை எந்த ஒரு இடத்துல அசம்பாவிதமோ அழிவோ எதுவும் நடந்தாலும் முதல் பணத்தை கேப்டனுடைய பணமாக தான் இருக்கும். இது வரைக்கும் பாருங்க, வரலாறு தெரியும். ஆனால் அவருக்கு ஒரு இடம் கொடுத்தாங்கன்னா பீச்சில் எம்ஜிஆருக்கு அடுத்தபடியாக கேப்டன் தான் கொண்டாடுவாங்களே தவிர வேற இருக்கிற தலைவரை யாரையும் கொண்டாட மாட்டாங்க.
அவர் நடிச்ச படம் வந்து அவரு.
பீச்சில் முதல்ல இடம் கொடுக்கணும் கண்டிப்பாக.
இறப்பு வந்து எனக்கு மிக வருத்தத்தை தெரிவிக்கிறது. நான் வந்து சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணுறேன். தலைவரை வந்து இந்த மாதிரி பார்க்குறதுக்கு எனக்கு பிடிக்கல. ஏன்னா என் மனசுலையும் உயிரையும் தலைவர் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கார். நான் அவர் தலைவரை பார்க்கணுன்றதுக்காக இன்றைக்கி காலையில் சிங்கப்பூர்லேருந்து வந்துட்டேன், பார்த்துட்டேன். அவர் ஆத்மா சாந்தி அடையணும்.
அவர்கிட்ட பிடிச்ச விஷயம் என்ன?
அவர்கிட்ட பிடிச்ச விஷயம் நான் எல்லாத்தையும் எல்லாருமே சொல்லியிருப்பாங்க. எனக்கு பிடிச்ச விஷயம் அவர் என்னோடய உயிர், அதுக்கு மேலே வார்த்தையே இல்லை. என்னோடய உடல் எல்லாமே தலைவருக்கு தான்.
இவ்வளோ மக்கள் இப்போ கொண்டாடுறாங்கன்னா என்ன காரணமா இருக்கும்?
அவர் ஒரு நல்ல மனிதர், மாமனிதர்.
எங்கள் ஊர் சைடு வந்து ஒரு விபத்து நடந்துச்சு. நான் இப்போ 8வது படிச்சிருந்தேன். அப்போ வந்து பஸ்ஸில் தான் இருந்துச்சு. 21 பேருக்குமே ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு லட்ச ரூபா கொடுத்தாரு. எனக்கு விவரம் தெரிஞ்ச அப்போ அந்த ஒரு நல்ல மனிதனை நான் இப்போ மிஸ் பண்ணுறதுல ரொம்ப வருத்தப்பட்டார்.
பூக்கூட தொழிலாளி. அவர் மாரி ஒரு நல்ல மனிதன், மாமனிதன் யாரும் கிடையாது. நான் நைட்டு பஸ்ஸு பிடிச்சேன், பஸ்ஸு கிடைக்கல, ட்ரெயின் வெயிட் பண்ணி வந்தோம் நாங்கள். அவருக்கு இங்கே கடலூர் மேலே இங்கே சென்னை பீச்சில் அவருக்கு இடம் கொடுக்கணும். அவர் மாரி ஒரு நல்ல மனிதன் யாரும் கிடையாது. நல்ல மனுஷன் அவர். கேப்டன் வாழ்க.
நான் பாடிட்டு வரோம். அவரை மாதிரி நல்ல மனிதர் கேப்டன் மாதிரி யாருமே எங்கேயுமே எவனுமே தேர்ந்தெடுக்க முடியாது. அவர் மாதிரி நல்ல மனிதர் எவனுமே வரவே முடியாது, செத்தாலும் வரவே முடியாது. அவர் தேடி ஓடி வந்து நல்ல மனுஷன் சாப்பாடு கொடுத்து கொண்டு எல்லாம் கொடுத்து எல்லாம் பண்ணி கொண்டு 1000 பேர், அப்போ 100 பேர் 200 பேர் சாப்பாடு போட்டு எல்லாம் பண்ணணும். அந்த மனிதன் எவனுமே இனிமேல் கிடையவே கிடையவே கிடையாது.
தமிழ்நாட்டினுடைய மக்கள் நன்றி கெட்ட மக்கள் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இன்றைக்கு இந்தியாவினுடைய அன்னதான பிரபுவே இன்றைக்கு மறைந்து விட்டார். மறைந்து விட்டார் என்பது சொல்றதோட எண்ணற்ற கடைக்கோடி தொண்டர்களுடைய இதயங்களில் ஒவ்வொரு இதயங்களில் இருக்கிறார், குடிகொண்டு இருக்கிறார். அதனால் தலைவர் அவர்களுக்கு இந்த அரசு பொது ஒரு மணிமண்டபம் கட்டுவதற்கு அரசு கண்டிப்பாக இடம் ஒதுக்க வேண்டும். ஒதுக்காவிட்டால் நாங்கள் தேமுதிக சார்பிலே அரசு இடத்தை நாங்கள் ஒதுக்கி கேப்டன் அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டுவோம், கட்டுவோம், கட்டுவோம்.
கேப்டன் அவர்கள் எனக்கு கடவுள் மாதிரி. எனக்கு நான் சிறு வயதிலிருந்து மற்ற நடிகரை போல் பார்த்ததில்லை. தலைவர் வந்து நல்ல ஒரு தங்க தலைவர். மக்கள் வந்து அவரை ஏற்றுக்கவில்லை, தவறு செய்து விட்டார்கள். இனி ஒரு கேப்டன் மாதிரி இனி ஒரு யாரும் வரப்போகிறதில்லை. அவரை போல் இனியும் யாரும் இல்லை. நல்ல சிறந்த தர்மம் செய்த தலைவர்.
வணக்கம். நான் கேப்டன் வந்து எனக்கு வந்து வானத்தை போல ஷூட்டிங்கில் வேலை வாங்கி கொடுத்தார். ஒரு வேட்டைக்காரன் முதல் பொள்ளாச்சி பக்கத்தில். என்ன தம்பி என்ன ஊர் அப்படின்னு, கும்பகோணம் அப்படின்னு. கும்பகோணத்துக்கு எங்கன்னு கேட்டார். மலைமாடெலாம் வந்து நான் மூட்டை தூக்கியிருக்கேன், கஷ்டப்பட்டிருக்கேன். சினிப்பில் வந்து உனக்கு என்ன வேலை செய்யணும்? நான் அசிஸ்டண்ட்டுக்கு எதுக்கு வந்து எதுக்கு அப்படின்னு, பணம் கட்ட முடியுமா அப்படின்னு. பணம் கட்டுறதுக்கு பணம் இல்லை அப்படின்னு எனக்கு உதவி செஞ்சவர் இன்றைக்கும் வாழ்நாள் மறக்க மாட்டோம்.
நான் மதுரையிலேருந்து வந்திருக்கேன். இவங்க ஜப்பான்லேருந்து வந்திருக்காங்க. நம்ம கேப்டன் வந்து மதுரையில் பிறந்தவர் இல்லையா, அதனால் அவர் வந்து இறந்ததா யாரும் நினைக்காதீங்க. இறந்தாலும் அவரோட உயிர் தான் பிரிஞ்சிருக்கொழிய எல்லா மனசுலையும் அவர் இதயமாக கோயிலாக இருப்பார். நம்ம எம்ஜிஆர் எப்படியோ அதை விட ரொம்ப கெத்தா மாசாவும் பக்காவும் இருப்பார். நான் உண்மையாகவே நான் அவரை ரொம்ப நேசிப்பேன். எனக்கு அண்ணன் அவரோட படத்துலேருந்து எல்லாமே முக்கியமாக ரொம்ப பிடிக்கும். எல்லாமே ரொம்ப பிடிக்கும். அவரோட கெட்டப்பும் சரி, கேரக்டரும் சரி, என்னது அதிகமாக அவரை ரொம்ப பிடிக்கும், ரொம்ப நேசித்தேன். அவ்வளோதான். இவங்க ரொம்ப மெயினான முக்கியமான ஆள் Japan.
You are from? You are from Japan.
Yes, Japan. Yeah.
You know Captain?
Yes, I had the news last night.
Oh,
Yeah. So I come here.
the Indian Tamil cinema is mass actor.
Yeah.
You know?
Yes. Yeah.
How do you feel?
I'm surprised. Yeah, yes. So I'm sad, but many people come here and so sad for him. So I see it very good. Yeah.
வாழ்க கேப்டன், வாழ்க.
மதுரை மன்னன் வாழ்க.
வாழ்க.